Hi friends, முத்து நகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எங்கள் அக்காவை ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் கூட்டிகிட்டு போகிற vlog தான் பார்க்க போகிறோம். போகிற வழியிலே ஃபஸ்ட் அக்கா குட்டி சித்தியை பார்க்கணும், வீடியோ கால் போடுங்க அப்படின்னு கேட்டனால பாப்பாட்டையும் கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே வீட்டுக்கு ரீச் ஆயாச்சு.
ஏ முத்தாகர்சனா, யாரு
ஏம்மா என்ன இது எக்கமா?
ஜன்னலை தர வாங்க வாங்க வாங்க, சப்பல் போட்டு வாண்ண.
ஏக்கா ஆ போட்டோம் போட்டோம்.
அக்கா கன்சீவாக இருக்காங்க. இப்போ எங்கள் அக்காவுக்கு 4 மந்த் ஆகுது. ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் ரெகுலராக பண்ணிட்டாங்க. ஆனால் gh க்கு இன்ன வரைக்கும் போகவே இல்லை.
கண்ணை Aaharsanaa வந்தாச்சு.
இங்கே ரோடு நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
Aaharsanaa குட்டியோட அம்மாவும் வந்தாச்சு.
ஆ
எங்க போனோம்?
எந்த ரோடு? மெயின் ரோட்டில் போடியா பிரச்சனை இல்லையா?
அங்கேயே போனோம்.
இதுவான்னு கேளுங்க.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? இட்லி சாப்பிட்டியா? தோசை சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட சொல்லு, வாயை திறந்து சொல்லு.
இல்லை கூகுள் மேப் போட்டுருமா?
ஃபஸ்ட்டு பேபிக்கு நோட்டு போட்டோம், அதுலேயே செகண்ட் பேபிக்கும் என்ட்ரி போடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் கொஞ்சம் டிஸ்டன்ஸாக இருக்குது, பக்கத்துலேயே ஒரு புது gh கட்டியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி இங்கேயே நம்ம கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோன்னா, நீங்கள் மொதல் பேபிக்கு எங்கே பார்த்தீங்களோ அங்கேயே போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. கூட்டம் கம்மியாக இருந்தது, இங்கேயே ஈஸியாக பார்த்துடலான்னு ஒரு ஆர்வமாக போனோம். மொதல் பார்த்த இடத்துல போய் காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோன்னா அங்கேயும் பரவாயில்லாமல் கூட்டம் இருந்துச்சு. எங்கள் அக்கா ஏரியாவுக்கு பார்க்குற நர்ஸ் வந்துட்டு இன்னும் வரலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்.
அங்கே இருக்காங்க.
10 மணிக்கு தான் எந்திரிச்சிருக்கா. இன்னைக்கு நல்லா தூங்கியிருக்கா.
மீன் எங்க இருக்கு? மீன் மீன் மீன், அதான் மீன். மீன் மாதிரியே இருக்கும் கண்ணு. மீனை பார்ப்போம். ஆமா, மீன் எங்க?
நர்ஸ் வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்த கேப்பில் ஆகஸ்னாவை வச்சு கொஞ்ச நேரம் என்டர்டெயின் பண்ணிட்டு இருந்தோம். டைம் போனதே தெரில, ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தா.
பாப்பா வாய் ஏன் அப்படி இருக்கு? பாப்பா வாய் எங்க? இந்த இருக்கா. மூக்கு, கண்ணு, நெத்தி, கன்னம், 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 கன்னம்,
குட்டி ஆப்பிள் எங்க இருக்கு?
காது,
குட்டி ஆப்பிள்.
கழுத்து, சட்டை, கை, நகம், விரல், விரல், விரல் அந்த இருக்கா. காலு, கால் எங்க இருக்கு? அந்த இருக்கோ. காரா. சப்பல் எங்க இருக்கு? நீ வேற வயிறு, உள்ள இருக்கோ பல்லு, நாக்கு, முடி அங்க இருக்கா? வளையல், கம்மல், கொலுசு. பல்லு போட்டிருக்கியா? கொலுசு. ஆமா. பொட்டு, நெயில் பாலிஷ் கையிலையா போடணும். எம்மா.
அண்ணனே
அண்ணன்
அப்பளுடு
சப்பளம் அங்க போட்டு போயிட்டானம்மா.
அண்ணன் அண் பபலுடு
அண்ணன்
ஒரு 20 மினிட்ஸில் அந்த நர்ஸ் வந்துட்டாங்க.
இட்லி சாப்பிட போறோம்.
அதுக்கப்புறமா அவங்கள பார்க்குறதுக்கு அக்கா போயிருந்தாங்க. அந்த கேப்பில் Aaharsanaa குட்டி பிரேக்ஃபாஸ்ட்டே சாப்பிடல.
சாப்பிடுமா?
இன்னைக்கு காலையில் ரொம்ப நேரம் தூங்கிட்டான்னு வேற சொன்னாங்க.
பாப்பாக்கு இட்லி.
சரி இங்கே வச்சே சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி சட்னி எல்லாம் ரெடியாக எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க பேக் பண்ணி. அதை எடுத்து ஊட்ட ஆரம்பிச்சாச்சு. காக்கா பாரு, நாய்க்குட்டி பாரு அப்படின்னு சொல்லி அங்கேயும் இங்கேயும் காமிச்சு எப்படியோ ஏமாற்றி ஏமாற்றி ஊட்டிகிட்டு இருந்தேன்.
காக்கா அங்க காக்கா எட்டி பாக்குது. காக்கா காக்கா என்ன சத்தம்? வாங்கிக்கோ. என்ன சத்தம்? என்ன சத்தம்?
பக் பக்
பக் பக்னா கேக்குது. குருவி கூப்பிடுது. எங்க இருக்கு குருவி?
ஹாஸ்பிட்டலை சுற்றி பார்க்கிங் ஏரியா ரொம்ப சூப்பராக இருந்தது.
இருக்கா?
சுற்றி மரங்கள்லாம் இருந்தது. குருவி சத்தம் அழகாக கேட்டுகிட்டே இருந்தது.
பாபா பாபா டி
பாப்பா சித்தி.
காக்குலு
ம்
டி
கால் எழுதக்கூடாது. பென் வச்சு காலில் எழுதக்கூடாது, வலிக்கும். வாங்கிக்கோ. வந்து காக்காவுக்கு இட்லி வேணுமா? காக்காவுக்கு நோ, பாப்பாவுக்கு தான் இட்லி. காக்காவுக்கு நோ சொல்லி. காக்கா நோ நோ சொல்லி.
நோ பப்ளே
நோ பாப்பாக்கு.
இந்தா நைவுட
அங்க இருக்கு நாய் படுத்துக்குச்சு. அவங்க அவங்க நாய் தூங்குது. அடி சொல்லி அடி.
அடி
இந்த இந்த போது இந்த போது
அடி
அடி.
நான் இருந்தேன்னா எப்போவுமே Aaharsanaa குட்டி என் கூடவே தான் இருப்பாள். பசிச்சா மட்டும்தான் அவங்க அம்மாவை தேடுவா.
பாப்பா
அப்புறம் தூக்கம் வந்தால் கொஞ்சம் தேடுவா.
அப்படி
மற்ற நேரம் ஃபுல் டைமும் சித்தி ஃபேவரட் கேர்ள்.
வந்து காக்கா வருது, காக்கா வருது. அந்த பறந்து போயிடுச்சு. காக்கா வா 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 வா.
பாபா அடி பாபா
அடி. வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
அடி
காக்கா பாப்போம்.
காக்கண்டி
நாய் எங்க நாய்? இந்த அம்மா வந்துட்டாங்க. அம்மா அம்மா அந்த வெளியில வந்துட்டாங்க. ஐ இப்ப போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம்.
அப்படியே ஏமாற்றி சாப்பாடெல்லாம் ஊட்டி முடிச்சாச்சு.
அம்மா எங்க?
அக்காவுக்கும் செக்கப்லாம் முடிச்சு வந்துட்டாங்க.
அடி டிண்டோ
எங்க தோத்தோ எங்க?
இந்தா.
ஆ படுத்திருக்கா,
அம்மா அண்ணி வந்து ஊத.
தூங்கிட்டு இருக்குன்னம்மா. ஆ வாங்கிக்கோ, ஆ வாங்கிக்கோ.
அண்ணி ஊத.
நாய் எப்படி தூங்குது?
அடி அடி
அடி வாங்கிட்டு பாரு.
5 மந்த் கம்ப்ளீட் ஆனால் தான் அந்த சத்து மாவு ஒரு பேஸ்கெட்டில் தராங்கல்ல, அந்த கிட் வந்து தருவாங்களாம்.
தோத்தோ வாங்கிரும் இட்லி.
அதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு பேபிக்கும் எங்கள் அக்காவுக்கு வந்து அமௌண்ட் வரல, அதுக்கும் கேட்டோம். அதுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது, நீங்கள் அக்கௌண்ட் டீட்டெயிலாம் கொடுத்துட்டு போங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அம்மா எங்க?
சரி நெக்ஸ்ட் செக்கப் வரும்போது டீட்டெயிலாக விசாரிச்சுக்கலாம் அப்படின்னு டக்குன்னு கிளம்பிட்டோம்.
ஐ அடுத்த மாசம் இன்னொரு நேரம் வரணுமாமா?
அம்மா அம்மா இந்தோ இந்த
என்னம்மா? என்னது?
நாய் சொல்லு.
நாயா? ஆமா படுத்துருக்கு.
அப்புறமா விஸ்வா குட்டிக்கு ஃபஸ்ட்டு மொட்டை, அதனால் அவனுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக சின்னத்துறைக்கு வந்தோம்.
வாங்கிக்கோ வாங்கிக்கோ.
எல்லா ட்ரெஸ்ஸும் பார்க்குறதுக்கு க்யூட்டாக அழகாக இருக்குது. ஆனால் ரேட்டை கேட்டோன்னா 1000 ரூபா சொல்கிறாங்க.
என்ன கேட்கும் மாமா?
அது எவ்வளோ பாக்ஸ் உள்ளது?
ஊது.
ம் நோ சொல்லிரு.
ம்
நானா அண்ணா நானா
ம் வருவான் போ.
அவனுக்கு ஒரு வயசு கூட ஆகலை, இப்போ எடுத்தாலும் ஒரு 6 மாதத்துக்கு போடலாம் அவ்வளோதான். அதனால் 1000 ரூபாய்க்கெலாம் செலவு பண்ண வேண்டாம்.
எதுல?
ஒரு 600க்கு ஒரு குட்டி ட்ரௌசர் ஷர்ட் பார்த்துருந்தோம், அழகாக இருந்தது.
அது 500.
சிம்பிளாக ரெகுலராக போடுற மாதிரி ஒரு குட்டி டிஷர்ட் வாங்கிட்டு அப்படியே கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபேன்சி ஐட்டம் ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தோம்.
நீ அவங்கள திருநெல்வேலியில எப்படி கைய காமிச்சாங்கல்ல, அப்பவுமே அவ ஆடிட்டா.
பார்த்துட்டாளே. என்னது? எது எது எது?
Aaharsanaa குட்டி நான் வீட்டுக்கு போன நேரத்துலேருந்து என் கையில் உள்ள நெயில் பாலிஷை பார்த்து எனக்கும் போடணும்னு கேட்டுகிட்டே இருந்தா.
யோப்பா
இங்கே வந்து ஒரு நெயில் பாலிஷ் மட்டும் வாங்கலான்ட்டு வந்தால் அழகழகாக இருந்தது. ஒன்று ஒன்றும் புதுசு புதுசாக அடுக்கி வச்சிட்டு இருந்தாங்க.
கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. என்னம்மா வைப்புமா தலையில?
என்ன தங்கமே?
அவ தலையில வச்சு வைப்புமா? நிறைய முடி இருந்தா தான் அழகா இருக்கும்னு.
அழகா இருக்கும்.
இவ்வளவு தூரத்துக்கு முடி யாருக்கும் இல்லையே.
என்ன வேணும் சொல்லு. சொல்லிட்டே போகணும்.
என்ன வேணும்?
ஐ அழகா இருக்கு. யாரு இது? யாரு? வேண்டாமா? எவ்வளவு வருது அது? எவ்வளவு போட்டிருக்கு பாருங்க. என்னதுமா இதான் வேணும்? சரி வாங்குமா. என்ன கலர் எடுக்கலாம்?
விஸ்வகுட்டி மொட்டை போடுறதுக்கு வந்து திருச்செந்தூர் கோவிலுக்கு போகிறோம் இல்லையா, அதனால் பூ வாங்கி நைட்டே கட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா மார்க்கெட்லேயே பூ வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மார்க்கெட்டை ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். எங்கே ரேட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே போகிற வழியிலே ஒரு பொண்ணு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட தான் 100 பூ வந்து 50 ரூபா. அந்த பூ கொஞ்சம் பரவாயில்லாமல் பெட்டராக இருந்தது. வீட்டுக்கு போன உடனே லஞ்ச் சாப்பிட்டுட்டு அப்படியே Aaharsanaa குட்டி கூட உட்காந்து விளையாண்டுட்டு ரிட்டன் கிளம்பிட்டோம்.
யோபா வீராங்கனை தூக்கிட்டாங்க காரை.
ஹாஃப் டே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே சரியாக போயிருச்சு. ஏதோ இன்னைக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, அதனால பரவாயில்ல சீக்கிரமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
ஏறு ஏறு. மேல தூக்கி வச்சிட்டியா? பாப்பாக்கு நெயில் பாலிஷ் போட்டிருக்கா, அழகா இருக்கு. மாமாட்ட காமி.
மாமா
அழகா இருக்கே.
அழகா இருக்கே.
சாப்பிடுது.
ஐ, ரெண்டு குட்டி இருக்கு. மத்த குட்டிலாம் எடுத்துட்டு போயிட்டாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for watching friends. Keep watching, stay connected.